விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்க சூப்பர் சிங்கர் ஜூனியர்ல கடந்த வாரம் vijayakanth அவர்களுடைய நினைவா என்றென்றும் கேப்டன் அப்படின்னு சொல்லி அந்த எபிசோட் முழுக்க vijayakanth அவர்களுடைய பாடல்களை பாடுறதா இருந்தது. அண்ட் எபிசோடு ப்ரோமோ ரிலீஸ் ஆனதுலேருந்தே அந்த எபிசோடை எப்போ பார்க்க போறோம்னு vijayakanth ரசிகர்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். உணர்ச்சி பூர்வமான ஒரு எபிசோடாவே இருந்தது. அண்ட் அந்த எபிசோடு பாடுறதுக்கு முன்னாடி எல்லாரும் vijayakanth அவர்களுடைய நினைவிடத்துக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்ததா போட்ட வீடியோ எல்லாருமே டச்சிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சீஃப் கெஸ்டா vijayakanth அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியன் வந்ததுனால பல மெமரிஸை அவரும் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதுல ஒரு போட்டியாளர் தான் காயத்ரி. காயத்ரியோட அம்மா சண்முக பாண்டியன் அவர்கள்கிட்ட சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில ஆடிஷன் நடந்தப்போ சென்னையில நடக்குது. ஆனா சென்னை எப்படி போக போறோம் அப்படின்னு நினைச்சோம். இந்த ஆடிஷன்ல கலந்துக்கிறதுக்கு முன்னாடி vijayakanth அவர்களுடைய நினைவகத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவர் விருப்பப்பட்டாரு. காயத்ரியோட அப்பா சின்ன வயசுல இருந்தே vijayakanthக்கு ரொம்பவே ரசிகரா இருந்தாரு. தேமுதிக கட்சி பணியிலையும் ஈடுபட்டு இருந்தாரு. ஆனா உடல்நல பாதிப்பு காரணமா 2012ல இருந்து கட்சியிலிருந்து விலகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தது. கேப்டனுடைய மரண செய்தியை கேட்ட பிறகு சென்னைக்கு வந்து அஞ்சலி செலுத்தணும்னு நினைச்சாரு. ஆனா அவருடைய உடல்நிலை அவருக்கு ஒத்து வரல. நாங்க சென்னைக்கு வந்து இறங்கினதுமே முதல்ல போனது vijayakanth அவர்களுடைய நினைவிடத்துக்கு தான். அங்க போய் வேண்டின உடனேயே என்னுடைய பொண்ணுக்கு விஜய் டிவில பாடுற வாய்ப்பும் கிடைச்சது அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அப்பா கிட்ட பேச மைக் கொடுத்தப்போ அவரால் பேச முடியல. ஆனாலும் அவர் முயற்சி செஞ்சு பேசப்போ அரங்கமே கண் கலங்கி பார்த்துனுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சொல்ல நினைச்சத அவருடைய பொண்ணு வரிக்கு வரி அப்படியே விளக்கி சொன்னப்போ அதை பார்த்துட்டு இருந்த சண்முக பாண்டியன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சண்முக பாண்டியன் பேசுறப்போ இவர் பேச முடியாம எப்படி கஷ்டப்படுறாரோ அதே மாதிரிதான் என்னுடைய அப்பாவும் கடைசி காலத்துல கஷ்டப்பட்டாரு. காயத்ரி போலதான் என்னுடைய அப்பாவுக்காக நான் பேசிட்டு இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட 10 வருஷம் என் அப்பா பக்கத்திலேயே இருந்து நான் கவனிச்சுக்கிட்டேன். மறுபடியும் எப்பயாவது நடந்துருவாரா, பழையபடி அப்பா பேசிடுவாரா அப்படின்னு நான் ரொம்பவும் எதிர்பார்த்தேன். ஆனா இப்போ அவர் என் கூட இல்லை. இருந்தாலும் நம்ம கூட தான் எப்பயுமே இருப்பாரு. அப்பாவுடைய ஆசீர்வாதம் பாப்பாவுக்கும் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே பேச முடியாம அழுதுட்டாரு சண்முக பாண்டியன். இதை பார்த்ததுமே பலரும் vijayakanth அவர்களுடைய நினைவுலைய மறுபடியும் மனதுக்கு கொண்டு வந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னாங்கன்னே சொல்லலாம்.